سلام قولا من رب رحيم. நிகரில்லா அன்புடையோன் இறைவனிடமிருந்து சாந்தி நிலவட்டும் என்று முகமன் கூறப்படும்.
إن الحمد لله نحمده ونستعينه ونستغفره، نعوذ بالله من شرور أنفسنا ومن سيئات أعمالنا. من يهده الله فلا مضل له ومن يضلل فلا هادي له. أشهد أن لا إله إلا الله وحده لا شريك له وأشهد أن محمدا عبده ورسوله. أما بعد. கண்ணியத்திற்குரிய பெரியோர்களே, சகோதர சகோதரிகளே, பிள்ளைமார்களே, அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா பரக்காத்துஹு. நம்ம ரமலானுடைய கடைசி பத்தில் இருந்து கொண்டு இருக்கின்றோம். அந்த கடைசி பத்திலே கடைசி ஒற்றைப்படை இரவுகளிலே இருந்து கொண்டிருக்கின்றோம். நாம் இந்த ரமலானில் எந்த விஷயத்தை கற்றுக்கொண்டோமோ அதன்படி நம்முடைய வாழ்வில் நடைமுறைப்படுத்தும் பாக்கியத்தை அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா உங்களுக்கும் எனக்கும் தந்தருள வேண்டும் என்று கேட்டுக்கொண்டு என்னுடைய இந்த சிறிய உரையை ஆரம்பம் செய்கின்றேன். அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா மறுமை நாளில் நம்ம எல்லாம் வந்து விசாரணை செய்வாங்கிறது நம்மளுக்கு எல்லாருக்கும் தெரியும். ஸோ விசாரணை, இந்த மறுமையே வந்து விசாரணை தான். அந்த விசாரணையில யார் வெற்றி பெறாங்களோ அவங்க வந்து சொர்க்கத்துக்கு செல்வாங்க. விசாரணையில யார் தோல்வி பெறாங்களோ அவங்க வந்து நரகத்துக்கு செல்வாங்க. ஸோ இஸ்லாம் வந்து நமக்கு என்ன வலியுறுத்துதுன்னா, மறுமையில நம்ம உங்களை விசாரிக்கும் முன் நீங்கள் வந்து இந்த உலகத்தில் விசாரணை செய்து கொள்ளுங்கள். அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா நமக்கு ஏராளமான குர்ஆன் வசனங்கள் மூலம் நமக்கு வந்து எதை செய்யணும் எதை செய்யக்கூடாதுன்னு சொல்லிட்டு அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா நம்மளுக்கு கட்டளையிட்டு இருக்கான். நம்மளுக்கு ஏராளமான ஹதீஸ் தெரியும். இன்னைக்கு வந்து ஃபேஸ்புக்கை திறந்தாவே வந்து ஹதீஸ் மழை பொழியுது, அல்ஹம்துலில்லாஹ். ஆனா சஹாபாக்களுடைய நிலை எப்படி இருந்துச்சுன்னா, ஒரு குர்ஆன் வசனத்திலிருந்து அடுத்த குர்ஆன் வசனத்துக்கு போகும்போது அவங்க என்னன்னா, இதுல நம்ம எந்த அளவுக்கு பாஸ் பண்ணியிருக்கோம் சுய பரிசோதனை செய்வாங்க. அதுக்கு பேர் தான் ஈர்த்திசாப்புங்கிறது. ஈர்த்திசாப்புங்கிற ஒரு நிலையை வந்து நம்ம வந்து கத்துக்கணும். இன்னைக்கு நம்ம ஈமானோட இருக்கோம், ஹராம் ஹலால் பேணுறோம், நிறைய நன்மையான காரியங்களில் ஈடுபடுறோம், தீமையிலிருந்து விலகி இருக்கிறோம்ங்கிறதெல்லாம் தாண்டி ஏத்தி சாப்புங்கிற ஒரு விஷயத்த வந்து நம்ம வந்து கொண்டு வரணும். இப்ப நம்ம நீண்ட தூரம் பயணம் போறோம்னா நம்ம என்ன பண்ணுவோம், நம்ம பெட்ரோலை வந்து செக் பண்ணிக்கிட்டே இருப்போம். அதே மாதிரி ஒரு குடித்தனத்தை நடத்தக்கூடிய குடும்பஸ்திரீகள்லாம் என்ன பண்ணுவாங்கன்னா, அரிசி, பருப்பு, மற்ற பொருட்கள்லாம் வந்து நம்மள்ட்ட இருக்கா இல்லைன்னா வந்து நம்ம சமையலை சரியா முடிக்க முடியாது, நம்மளுடைய பிள்ளைகளுக்கு சரியான நேரத்துல உணவு அளிக்க முடியாதுங்கிறதுனால எல்லாம் கரெக்டா இருக்கான்னு சொல்லிட்டு பார்த்துக்கிட்டே இருப்பாங்க. சில விஷயங்கள் அவசரத்துக்கு பக்கத்து கடையில வாங்கிடலாம், சில விஷயங்கள் கிடைக்காது. அதனால அப்பப்போ வீட்டுல இருக்க மளிகை பொருளை செக் பண்ற மாதிரி ஒரு உதாரணத்துக்கு நான் சொல்றேன். நம்ம அப்பப்போ நம்மள்ட்ட இருக்க ஒரு மாசம் கணவர் வந்து இவ்வளவு காசு கொடுத்து இந்த மாசம் கடைசி வரைக்கும் இவ்வளவு வச்சுக்கங்கிறாருன்னா அதை பார்த்து பார்த்து தொட்டு தொட்டு நம்ம செலவு பண்ற மாதிரி நம்ம வந்து விசாரணை செய்யறோம். அந்த மாதிரி ஒவ்வொரு குரானை வச்சும் ஒவ்வொரு ஹதீஸை வச்சும் நம்ம நம்ம விசாரணை செஞ்சுக்கணும். அதான் வந்து மறுமை நாளில் நீங்கள் விசாரிக்கப்படும் முன் உங்களை நீங்களே வந்து இந்த உலகத்துல வந்து விசாரணை செய்து கொள்ளுங்கன்னு சொல்லிட்டு இஸ்லாம் வலியுறுத்துது. நம்ம நினைச்சிட்டு இருப்போம், நம்ம கரெக்டா தொழுதுட்டு இருக்கோம், நம்ம ஹராம் ஹலால் பேணுறோம், ரொம்ப ஈஸியா சோனம் சென்றோம்னு சொல்லிட்டு நம்ம நினைச்சிட்டு இருப்போம். ஆனா நம்ம இந்த விசாரணைங்கிற ஒரு விஷயத்த நம்ம உள்ளுக்குள்ள கொண்டு வரும்போது தான் நம்மளுடைய உண்மையான நிலை தெரியும். இன்னைக்கு காலைல நான் முழிச்சதுல இருந்து நான் தொழுகை விஷயத்துல அலட்சியமா இருந்தேன்னா 5 வேளையும் தொழுதுருப்போம், ஆனா அதுல அலட்சியம் காமிச்சிருப்போம். அலட்சியவாதிகளுக்கு வந்து குரான் வந்து எவ்வளவு பெரிய தண்டனை கொடுக்குது. அதே மாதிரி வந்து நம்மளுடைய கடமையை வந்து சரியா ஆட்டி இருக்க மாட்டோம். நம்ம கணவருக்கு செய்ய வேண்டிய கடமை, கணவர் மனைவிக்கு செய்ய வேண்டிய கடமை, பிள்ளைகள் பெற்றோர்களுக்கு செய்ய வேண்டிய கடமை, பிள்ளைகள் வந்து அவங்களுடைய பெற்றோர்களுக்கும் சமூகத்துக்கும் செய்ய வேண்டிய கடமையில வந்து கொஞ்சம் அலட்சியமா இருந்திருப்போம். நம்ம ஒரு பணியில இருப்போம், நம்மளுக்கு ஒரு பெரிய சம்பளத்தை கொடுத்துட்டு இருப்பாரு, ஆனா அந்த பணியை சரியா நிறைவேற்றி இருக்க மாட்டோம். இதெல்லாம் அக்கௌண்டபிலிட்டி, இதற்கெல்லாம் பதில் சொல்லியே ஆகணும். உங்களில் ஒவ்வொருவரும் நீங்கள் பொறுப்பாளிகள், நீங்கள் வந்து உங்களுக்கு கொடுக்கப்பட்ட ஒவ்வொரு விஷயத்தின் மீதும் நீங்கள் விசாரணை செய்யப்படுவீர்கள் என்று அல்லாஹ்வும் அல்லாஹ்வுடைய தூதரும் சொல்றாங்க. அதனால விசாரணையுடைய நேரம் வர்றதுக்கு முன் நம்மை நாமே வந்து விசாரிச்சு கொள்ளணும். ஏன்னா வந்து ஷைத்தான் வந்து நமக்கு நம்ம எல்லாம் சரியா இருக்கோம், நம்ம எல்லாம் முஸ்லீம்களா இருக்கோம், நம்ம சரியா சொர்க்கத்துக்கு போயிடுவோம்னு சொல்லிட்டு நம்மளுக்கு வந்து ஒரு ஊசலாட்டத்தை உள்ள போட்டுருவோம். அப்ப அது வந்து நம்மளுக்கு வந்து ஒரு கர்வத்தை ஏற்படுத்திடும். அந்த கர்வமே நம்மளை வந்து நரகத்துக்கு கொண்டு போயிடும். அல்லாஹ் காப்பாத்தணும், நவுதுபில்லா. அதனால வந்து விசாரணை என்பது, ஏத்திசாப் என்பது மிக முக்கியம். அதை நம்ம வாழ்வில் கொண்டு வரணும். அதை சஹாபாக்கள் செஞ்சாங்க. சொர்க்கம் நிச்சயிக்கப்பட்ட சஹாபாக்களுடைய நிலை எப்படி தெரியுமா இருந்துச்சு? டெய்லி வந்து அழுவாங்க. உமர் ரலியல்லாஹு, நம்ம அடிக்கடி சொல்ற உதாரணம் வந்து உமர் ரலியல்லாஹுடைய உதாரணம் தான். அவங்க அழுது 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 அவங்க பாவங்கள் மன்னிக்கப்பட்டுச்சு, அவங்க இஸ்லாத்துக்கு வந்தாச்சு, அவங்க பாவங்கள் மன்னிக்கப்பட்டுச்சு. அதுக்கப்புறம் வந்து அவங்க வந்து மிக சிறந்த ஒரு சஹாபியா இருக்காங்க. சொர்க்கம் நிச்சயிக்கப்பட்ட 10 சஹாபிகளில் ஒருவர் வந்து அவங்க இருந்தாலும் வந்து அவங்க அழுது அழுது என்ன ஆயிடுச்சுன்னா அவங்களுடைய கண்ணுல இருந்து முகம் முழுக்க வந்து அந்த தண்ணீர் போய் போய் வந்து ஒரு பள்ளம் விழுந்துருச்சு. அந்த அளவுக்கு அவங்களுடைய சஹாபாக்களுடைய நிலை இருந்துச்சு. சஹாபாக்கள் வந்து நம்மளுடைய அமல்கள் ஏற்றுக்கொள்ளப்படுமா, அமல்களை சரியா செய்யறதே இங்க பிரச்சனையா இருக்கு. ஆனா சஹாபாக்களுடைய கவலை எப்படி இருந்துச்சுன்னா, அமல்கள் செய்யறதுல அவங்களுக்கு பிரச்சனை இல்லை, கேட்டோம் கீழ்ப்படிந்தோம், அல்லாஹ்வும் அல்லாஹ்வுடைய தூதரும் எதை சொன்னாங்களோ அதை கேட்டோம், அதை உடனே கீழ்ப்படிஞ்சு அதை செஞ்சிருவாங்க. ஆனா அந்த அமல்கள் சரியா செஞ்சோமா, ஏற்றுக்கொள்ளப்பட்டுச்சாங்கிறது அவங்களுடைய கவலையா இருந்துச்சு. அது மாதிரி நம்மளும் நம்மளுக்கு தெரிஞ்ச குர்ஆன் வசனங்களா இருக்கட்டும், நம்மளுக்கு தெரிஞ்ச இஸ்லாமிய கடமைகளா இருக்கட்டும், அதை அடுத்தவங்கள்ட்ட சொல்றது, பரப்புறது, ஃபார்வர்ட் பண்றது, இதுல எல்லாம் நன்மைகள் இருந்தாலும் இந்த விஷயத்துல நம்ம எப்படி இருக்கோம் அப்படிங்கிற ஒரு ஏத்திசாப்புங்கிற ஒரு விஷயத்த வந்து நம்மளுடைய வாழ்க்கையில வந்து அமல்படுத்தணும்னு சொல்லிட்டு சொன்னா, மறுமையில வந்து நம்மளுக்கு கேள்வி கணக்குக்கு பதில் சொல்றது ரொம்ப ஈஸியா இருக்கும். நிறைய விஷயங்களை வந்து நம்ம இங்கேயே சரி செஞ்சுக்கலாம். நம்மளுடைய நோன்பு காலத்து யார் ஈமானோடும் இஹ்திசாபோடும் நோன்பு நோற்றாரோ அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ஹதீஸ் வருது. யார் இறை நம்பிக்கை கொண்டு, அந்த இறை நம்பிக்கை கொண்டாலும் இந்த ரமலான் மாதத்துல இஹ்திசாப் செஞ்சு, அதாவது வந்து தன்னைத்தானே கேள்வி கேட்டுக்கொண்டு, நான் சரியா இருக்கனா, சரியா இருக்கனா, நான் நிறைய பாவங்கள் செஞ்சுட்டேன், நிறைய பாவங்கள் செஞ்சுட்டா என்ன செய்யணும்? அல்லாட்ட பாவ மன்னிப்பு தேடுவார். அல்லாட்ட பாவ மன்னிப்பு தேடிட்டாருன்னா உடனே வந்து அந்த தப்பை திருப்பி செய்ய மாட்டார். ஸோ ஈத்திசாபுங்கிற ஒரு விஷயம், விசாரணை, நம்மளை நம்மளே விசாரணை செய்யறோங்கிற ஒரு விஷயம் வந்து நம்ம மனசுக்குள்ள மட்டும் நடக்கிறது இல்லை. அது நம்மளுடைய பல தவறுகளை சரி செஞ்சிடும், நம்மளை நன்மையின் பக்கம் அதே நகர்த்திடும். நமக்கு வந்து மிக பெரும் பெரும் தாய்க்கள் தேவையில்லை நம்மளை சரி செய்யறதுக்கு. இந்த ஈத்திசாபுங்கிற அந்த ஒரு விஷயமே வந்து ஒரு டூலே வந்து நம்மளுக்கு வந்து மிகப்பெரிய ஆயுதமா இருந்து நம்மளுடைய நன்மைகளை பெருக்குவதற்கும் நாம் சோனம் செல்வதற்கும் ஒரு இலகுவை ஏற்படுத்தும் என்ற கருத்தை முன்வைத்து என்னுடைய இந்த சிற்றுரை நிறைவு செய்கின்றேன். வாஹதானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன்.
ஜஸாக்குமுல்லாஹ்.